தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானுக்கு சாதகமாக மாறிய கருத்து கணிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சீமானுக்கு சாதகமாக மாறிய கருத்து கணிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் யார் வெற்றி பெறுவார் என்ற ஒரு நிலை மதில் மேல் பூனையாக உள்ளது. திமுக கூட்டணி தொகுதி பஞ்சாயத்தில் கூட்டணி உடையும் நிலை உள்ளது. மேலும் பல கட்சிகளை இணைத்து தன்னை பலமாக்க திமுக முயற்சிக்கிறது. கடந்த தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளை விட அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று திமுக நினைக்கிறது. ஆனால் திமுக கூட்டணி கட்சிகளோ கடந்த தேர்தலில் போட்டியிட்ட தொகுதிகளை விட தாங்களும் கூடுதலான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று நெருக்கடி கொடுக்கின்றனர். அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் எந்த கட்சிகளும் அந்த கூட்டணியில் இணையவில்லை. தேமுதிக, பாமக, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சியும் அந்த கூட்டணியில் இணையவில்லை. மெகா கூட்டணி அமைக்கப்படவில்லை. நடிகர் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறாரா, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கிறாரா, தனித்து போட்டியிடுகிறாரா என்பதும் தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் மட்டும் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். தற்போதுள்ள கருத்து கணிப்புகள் என்னவென்று சொன்னால், திமுக ஆட்சி மீது மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட திமுக இந்த முறை குறைவான சதவீத வாக்குகளைத்தான் பெறும். தோல்வியை கூட தழுவும், ஆட்சியை கூட இழக்கும். அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக மெஜாரிட்டி ஒரு மெகா கூட்டணி அமைத்தால் தான் ஆட்சியை பிடிக்கக்கூடிய சூழ்நிலை. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இது முதல் தேர்தல், அரசியலில் கத்துக்குட்டி. தனித்து போட்டியிட்டால் ஐந்து சதவீத வாக்குகள் பெறுவது கடினம். ஆனால் விஜய் காங்கிரசோடு கூட்டணி அமைத்தால் ஆட்சி அமைக்கலாம் என்று கருதுகிறார். அது நடக்காத காரியம். பாஜகவோடு கூட்டணி வேண்டாம், அதிமுக பாஜக கூட்டணி போதும், துணை முதலமைச்சர் கிடைத்தால் போதும், பத்து அமைச்சர்கள் கொடுத்தால் போதும் என்று விஜயை விஜயின் அரசியல் ஆலோசகர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைத்தால் ஓரளவு ஆட்சியை பிடிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்போது சீமானுக்கு தான் சாதகமாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதாவது சாதகமான கருத்துக்கள் என்று சொன்னால் சீமான் ஆட்சியை பிடிப்பார் அந்த மாதிரியான கருத்து கணிப்பு கிடையாது. கடந்த முறை எட்டு புள்ளி ஒரு சதவீத வாக்குகளை பெற்ற சீமான் இந்த முறை பதினைந்திலிருந்து முப்பது சதவீத வாக்குகள் பெறலாம் என்று கூறப்படுகிறது. நான்கு முனை போட்டியில் அந்த வாக்குகள் சிதறும் பொழுது அந்த முப்பது சதவீத வாக்குகள் கூட வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும், வெற்றி பெறுவதற்கு கூட வழிவகுக்கும். ஆக ஒரு வெற்றி பெறுவதற்கு கூட வழிவகுக்கும், வெற்றி தோல்வியையும் நிர்ணயிக்கும். திமுகவுடைய தோல்வியை நிர்ணயிக்கும், அதிமுகவுக்கு வெற்றியை நிர்ணயிக்கும். சீமான் பிரிக்கிற ஒவ்வொரு ஓட்டும் திமுகவுக்கு தோல்வியை ஏற்படுத்தலாம், அதிமுகவுக்கு வெற்றியை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் நான்கு முனை போட்டியில் சீமான் வெற்றி பெறக்கூட வாய்ப்புண்டு. அதாவது கணிசமான தொகுதிகள் ஒரு முப்பதிலிருந்து ஐம்பது சட்டசபை தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்புண்டு. ஏனென்று சொன்னால் இந்த மற்ற கட்சி கூட்டணிகள் எல்லாம் இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டுகள் பிரியும் போது சீமான் கணிசமான வாக்குகளை பெற்றால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புண்டு. ஆக சீமானுக்கு சாதகமாக நிலவரம் மாறுகிறது. ஏனென்று சொன்னால் சீமான் அடித்து ஆட ஆரம்பிக்கிறார். மக்களுக்காக தொடர்ந்து போராட்டங்கள் நடத்த ஆரம்பித்துள்ளார். தற்பொழுது பதினைந்தாம் தேதி திருவ கல்லணையில் தண்ணீர் மாநாடு, கூத்தங்குழியில் கடலம்மா மாநாடு நடத்துகிறார். தொடர்ந்து மக்களுக்காக அவர் போராட்டம் நடத்தி கொண்டு வருகிறார். ஆக கருத்து கணிப்புகள் சீமானுக்கு சாதகமாக உள்ளன. பதினைந்திலிருந்து முப்பது சதவீத வாக்குகளை சீமான் பெறலாம் என்று கூறப்படுகிறது. இதுவே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி என்று சொல்லலாம்.